எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் ஆண்டவரின் அற்புத ஆன்மீகம் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். மகர ராசி அன்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு ஒரு அற்புத செய்தியை சொல்வதோடு ஜோதிடத்தினுடைய ஆழ்ந்த நுட்பத்தை நீங்கள் அறிந்து கொள்வதற்கு, உங்களுடைய தசாபுக்திகள் எப்படி இருந்தாலும் பலனிலே ஒரு சுப மாற்றம் ஏற்படுவது, நல்ல ஒரு விஷயம் ஏற்படுவது என்பதை பற்றிய பதிவு இது. இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பதிவை முழுவதுமாக கேட்டு பயனுள்ளதாக இருக்கும் என்றால் ஒரு லைக் செய்து மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். இருபத்தி நாலு முதல் இன்ப அதிர்ச்சி. அதிர்ச்சி ஏற்படும், ஆனால் அது சற்று இன்பத்தை தரும். ஏதோ ஒன்று அச்சோ என்று யோசிக்கக்கூடிய விஷயத்திலே பரவாயில்லை என்று மாறக்கூடிய அமைப்பை தந்துவிடும். மிக மிக சக்தி வாய்ந்தது என்று தலைப்பிலே தந்திருக்கின்றேன். ஆம், அப்படித்தான் சக்தி வாய்ந்தது. காரணம் என்னவென்றால், உங்களுடைய அஷ்டமாதிபதி நீச்சத்திலே இருந்து அவன் நீச்ச நிலையிலிருந்து மாறி சனி பகவான், உங்களுடைய ராசிநாதன் சனி பகவானுடைய பார்வை பிடிக்குள்ளேயே வந்து சிக்கக்கூடிய நாள் தருணமாக இது அமைகிறது. இது ஒரு சிறப்பு. அது மட்டுமல்ல, இந்த நாளுக்கான பல சிறப்புகளிலே இந்த பதினாறு துவங்கக்கூடிய நாளிலே சிறப்புகள் துவங்கும். பல வருடங்களாக இருந்து வந்த நரக வாழ்க்கை என்பது அது நிம்மதியான வாழ்க்கையாக மாறும். ஏழடி சனியுடைய காலத்தில் தான் இன்னும் சிறிது மாதங்கள் தான் இருக்க போகிறீர்கள். அதன் பின்பு சனி பகவான் மூன்றாம் இடத்திற்கு செல்லும் போது சிறப்புகள் இருக்கும். ஆனால் இதுல ஒரு சில சிக்கல்கள் ஒரு ஆறு மாதத்திற்கு அவ்வப்போது வரும் போகும். காரணம் என்னவென்றால், இந்த மூன்றாம் இடத்து நிகழ்வுகள், அதை பற்றி தனி பதிவை நீங்கள் தொடர்ந்து இணைந்திருக்கும் போது தனி பதிவை தருகின்றேன். ஆனால் அவ்வப்போது இருக்கக்கூடிய ஒரு சில நாட்களிலே சிறப்புகள் அல்லது சிறப்பற்ற நிலைகள் இருந்திருந்தாலும் பொதுவாக பார்க்கும்போது தினந்தோறும் பட்ட கஷ்டத்திலிருந்து வெளிவரக்கூடிய ஒரு அற்புத சூழ்நிலையை, கஷ்டங்களை தகை தகர்த்து எறிந்து, இந்த அஷ்டம நிலை கஷ்டங்கள் தான் அதிகம். அதுதான் உயிர் போகும்படியான பிரச்சனைகளை எல்லாம் தரும். அதனால்தான் அஷ்டம நிலைக்கு ஆயுள் ஸ்தானம் என்றே பெயர். நான்காம் இடத்துக்கு உயிர் ஸ்தானம் என்று பெயர். உயிரோடு இருக்கும் வரை அங்கு சந்தோஷம் வேண்டும். ஆகினாலே நான்காம் இடம் சிறப்பு இருந்தால் அங்கு சந்தோஷமும் சிறப்பாக அமைந்துவிடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். இந்த பத்து சிறப்புகளிலே ஒன்றை நான் சொல்லிவிட்டேன். ஏனென்றால் சனி பகவானுடைய நேரடி பார்வை பிடியிலே சூரியன் வருகிறார். இது இரண்டாவதாக விஷ்ணுபதி புண்ணிய காலம். அது பௌர்ணமி. சந்திரன் உச்சம் பெற அடுத்த காலடி எடுத்து எங்கு வைப்பார் என்றால் உச்சம் பெற்று விடுவார். சந்திரன் பதினாறு பதினேழு பதினெட்டு ஆகிய நாட்களிலே உச்சம் பெற்ற சந்திரனாக இருந்து உங்களுக்கு பூர்வ ஜென்ம புண்ணியத்தை குருவோடு வக்கர குருவாக இருந்தாலும் கூட இதுவரை குரு பகவான் கூட செய்த அக்கிரமங்களிலிருந்து உங்களை காப்பாற்றி நீ துவங்கி வரக்கூடிய நாட்களிலே சுபம் என்ற அந்த நிகழ்வை உங்களுக்கு தருவார்.
மேலும் திருமண வரம் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பை தருகிறது. இது இரண்டாவது சிறப்பு. சனி பகவானும் வக்ர கதியிலிருந்து நிவர்த்தி கடந்த ஆறு மாதங்களாக சற்றேறக்குறைய நான் தோராயமாக சொல்கிறேன், கணக்குப்படி சொல்ல வேண்டும் என்றால் ஒரு நூத்தி நாற்பது நாட்கள் இருபத்தி ஒன்பது ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு துவங்கி வக்கரத்திலே இருந்து ஜென்மச்சனி போன்ற பலனையே தந்து கொண்டிருந்தார் என்று தான் சொல்ல வேண்டும். சரி, எல்லாவற்றிலும் ஒரு முடக்கம், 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 முடக்கம். பணம் இருந்தால் ஒரு முடக்கம், பணம் இல்லை என்றால் ஒரு முடக்கம். உடல் நலம் இருந்தால் ஒரு முடக்கம், உடல் நலம் இல்லை என்றால் ஒரு முடக்கம். ஆகையினாலே உங்களுடைய குடும்பத்தில் சில சிக்கல். அதே போல் ஏதேனும் ஒன்று பணம் வரும் என்று நினைத்தால் அங்கு ஒரு கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, கடன் அதிகரித்தது. அல்லது பணம் இருந்தாலும் ஒரு கடனை அடை அடைக்க முடியாமல் ஒரு கடன்காரன் விரட்டுவான், இல்லை பணமே இல்லாமல் ஒரு கடன்காரன் விரட்டுவான். இது பல நிலைகளிலே பார்ப்பதற்கு கேட்பதற்கு காமெடி போன்று இருந்தாலும் அனுபவிப்பவர்களுக்கு தெரியும் இது அற்புதமா அல்லது அற்பமா என்று. அப்படி அற்புதமாக இருக்க வேண்டிய மகரத்தை அற்பத்திற்குள் தள்ளிய இந்த கிரக நிலைகளை, அஷ்டம கஷ்டங்களை அழித்தொழிக்கக்கூடிய அமானுஷ்ய சக்திகள் நிறைந்ததாக வருகிறது. அதோடு கூட குருநானக் ஜெயந்தி என்று சொல்லக்கூடிய நாளிலே இதெல்லாம் நிகழ்வது என்பது குருமார்களினுடைய அற்புதத்தை பெறுவீர்கள். உங்களுடைய ராசிக்கு குரு பன்னிரெண்டாம் இடத்திற்கு மூன்றாம் இடத்திற்கும் அதிபதி ஐந்தாம் இடத்திலே வக்ரம். ஆகையினாலே இப்போது விரயங்கள் எல்லாம் சுப விரயமாகவே மாறும். நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், ஏதோ ஒன்று லாபமாக வந்தால் அந்த லாபம் நிச்சயமாக சுப விரயமாக மாறக்கூடிய அமைப்பை தரும். அப்படி என்றால் இல்லத்திலே ஒரு சுப நிகழ்ச்சி, திருமணம், காது குத்துதல், வீடு கட்டுதல், தடைபட்டிருந்த வீடை கட்டி குடிபோகக்கூடிய வாய்ப்பு இதுவரை வரவில்லை என்றால் அது வரும். சரி, ஆறாம் இடத்து அதிபதி, அந்த ஆறாம் இடத்து அதிபதி புதன், அவர் லாபத்தை தரக்கூடிய நிலையில இருக்கிறார். சனியுடைய பார்வை பிடியில இருக்கிறார். சூரியனும் அங்கு சேர்ந்து புத ஆதித்ய யோகம், நிபுணத்துவம் கிடைக்கும். லாபத்தை நுட்பமாக எப்படியாவது லாபத்தை தட்டி பறித்து வருவதற்கான அமைப்பு இருக்கும். எல்லாவற்றிலும் நேர்மை சாத்விகம் வேண்டும். சனியினுடைய பார்வை பிடியிலே பதினோராம் இடம். ஏதாவது நேக்கு போக்காக செய்யலாம் என்று நினைத்தால் அங்கு சற்று சிக்கல் இருக்கும். உழைப்பு, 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 ஓய்வின்றி உழைப்பிற்கு உன்னதம் எப்போதுமே இருக்கும். ஆகையினாலே வெற்றி என்பது இருக்கும். அது மட்டுமல்ல, தர்ம சாவர்ணிய மன்வாதி என்ற தினத்திலே இந்த சனி வக்ரம் நிகழ்வு, இந்த வக்ர பெயர்ச்சியானது நிவர்த்தியாக மாறுகிறது என்பது மிக அற்புதம். மூன்று நட்சத்திரங்கள் ஏற்படக்கூடிய அவமாகத்திலே வருவதும், தெய்வ காரியங்களுக்கு சிறந்ததாக அமைவதும், அது மட்டுமல்ல துலாஸ்தானத்தினுடைய பூர்த்தி நாளாக பௌர்ணமி என்று பௌர்ணமி பூஜை, சத்யநாராயண பூஜை. அதோடு கூட மிக அற்புதம் என்னவென்றால் சோடசக்கலை என்ற ஒரு அற்புதத்தை சொல்லி சித்தர்கள் சொல்லி இருக்கக்கூடிய நிலையில ஏற்படக்கூடியதனால் மிக பெரும் அற்புதங்களை எல்லாம் செய்யக்கூடியது, கஷ்டங்களை எல்லாம் தகர்த்தெறியும்.
பதினைந்து நவம்பர் முதல் முப்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை, கிட்டத்தட்ட அடுத்த வருடத்திலே ஒரு மூ மூன்று மாதங்கள், இந்த வருடத்திலே ஒரு ஒன்றரை மாதம், ஆகையினாலே ஒரு நாலரை மாதம். இந்த ஏழரை ஆண்டு சனியை ஒரு நாலரை ஆண்டு நாலரை மாதங்களிலே நல்லதை செய்து செய்வதற்கான வழிகளை மெதுமெதுவாக கட்டமைத்துக் கொள்ளுங்கள். ஏழரை சனி பகவான் இருக்கும்போது ஏதோ ஒரு சில தடைகளை தரவில்லை என்றால் சனிக்கு ஒருவனும் பயப்பட மாட்டான். ஆகையினால் சனி பகவானுடைய சில சண்டித்தனம் தொடர்ந்து தான் இருக்கும். அவர் சற்று வீரமாகத்தான் இருப்பார். அவர் தண்டனையை தருவார். எது எதற்கு தர வேண்டுமோ அதை நியாயப்படி தரத்தான் செய்வார். இருந்தாலும் தண்டனையை பெறாத அளவிற்கு புண்ணிய கர்மாவை உங்களுடைய கணக்குகளிலே ஏற்றிக்கொள்ளுங்கள். அக்கௌண்ட் பேலன்ஸிலே பணம் எவ்வளவு வருகிறது என்று பார்த்து கொண்டே இருந்தீர்கள் என்றால் பணம் வந்து கொண்டு தான் இருக்கும். அதே சமயத்திலே உரிய விஷயங்களை உரிய நேரத்திலே செய்யாமல் இருந்தால் பாவ கணக்கு, அந்த பாவ கணக்கு என்பது பாவ மூட்டையாக மாறும், கணக்காக இருக்காது. ஆகையினால் கூடவே குறைந்தபட்சம் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு நல்லது செய்வது, உங்களுடைய நெருங்கிய உறவுகளுக்கு நல்லது செய்வது என்று இருக்க வேண்டும். ஆனால் உதவி செய்கிறேன் என்று ஏதேனும் ஒம்பிலே மாட்டாதீர்கள். வள்ளுவர் திருக்குறளை சொல்லுவார், அந்த திருக்குறளுக்கு முரண்பட்ட ஒரு குறளையும் சொல்லியிருப்பார். இதுதான் வாழ்க்கையினுடைய உண்மை. அதாவது உங்களுக்கு ஒரு தவறை ஒருவன் செய்திருந்தால் அவன் வெட்கப்படும்படியாம வெட்கப்படும்படியாக அவனுக்கு நல்லதை செய்ய வேண்டுமா? அதாவது எப்படி சொல்லியிருப்பார் என்றால், அவன் நான நன்னயம் செய்து விடல், அவர் நான நன்னயம் செய்து விடல். அதாவது உங்களுக்கு எவன் தவறு செய் தவறு செய்தானோ அவர்கள் வெட்கப்படும்படியாக ஏதோ ஒன்றை தூக்கி கொடு, ஏதோ ஒன்றை நல்லதை செய் என்பார். ஆனால் அதற்கப்புறம் அவர் யோசித்தார் போல, என்ன சொல்வார் தெரியுமா? நன்றாற்றலும் தவறுண்டு, நன்று நன்மை செய்வதிலும் தவறு ஏற்பட்டுவிடும். அவரவர் பண்பு அறிந்து ஆற்றா கடை, அவர்களுடைய பண்பை அறிந்து நல்லது செய்ய வேண்டும் என்றால் நல்லவனுக்கு செய்ய வேண்டும். இந்த மகர ராசி சிக்குவது எங்கு தெரியுமா? நல்லதை மனதிலே தொடர்ந்து நினைத்து கொண்டிருப்பீர்கள். மகராசி ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அந்த நல்லதை உங்கள் மனதிலிருந்து அகற்றவே முடியாது. சில நேரங்களில் விதி உங்களை வில்லன் போல மற்றவருக்கு காட்டியிருக்கும். ஆனால் உள்ளன்போடு உண்மையான நல்ல எண்ணமும் நல்ல அறிவும் நல்ல ஆற்றலும் பண்பும் உள்ளவர்கள் நீங்கள். விதி வசம் ஏழரை சனி, இது ஏழரை சனி என்று சொல்ல முடியாது. கிட்டத்தட்ட ஒரு பத்தரை பன்னெண்டரை சனியாக உங்களுக்கு ஓடிக்கொண்டிருந்த காலம் இப்போது முடிவடைகிறது. பத்து சிறப்பம்சங்கள் சொன்னேன் என்னவா? அப்படி ஒரு சிறப்பான நாளிலே ஒரு உருப்படியான ஒரு விஷய கிரக நிகழ்வு என்பது இது பிரபஞ்சம் தரக்கூடிய அற்புதம் உங்களுக்கு. ஆகையினால் செவ்வாய் மீது சனி பகவானுடைய பார்வை, செவ்வாயினுடைய இரு ராசிகள் மீது உங்களுடைய ராசிநாதன் பார்வை. அதாவது ஆற்றலை கட்டுப்படுத்துபவன் உங்களுடைய ராசிநாதன் தான். இரண்டாம் இடத்துல தனஸ்தானத்தில இருந்து மேஷ ராசியையும் பார்க்கிறான், விருச்சிகத்தையும் பார்க்கிறான். இந்த மேஷம் விருச்சிகம் உங்களுக்கு மைல்டாக தொல்லை கொடுத்திருந்தால் இப்போது நீங்கள் அதை கட்டுப்படுத்தலாம். அதே போல் செவ்வாய் அதற்கு சைடில் நின்று பழி வாங்குவது போல் ஆறாம் இடத்துல நின்று சனி பகவானுடைய உங்களுடைய ராசி, சனி ஆட்சிநாதன் உங்களுடைய ராசியையும் பார்க்கிறான், எட்டாம் இடத்தையும் பார்க்கிறான். இது செக்மேட் போன்று இருக்கும் கிரகங்கள் செய்யக்கூடிய அற்புதம். ஆனால் சனி பகவானை செவ்வாய் வெல்லலாம் என்று நினைப்பது போன்ற ஒரு அமைப்பு ஏற்பட்டாலும் சனி பகவான் எல்லா நிலைகளிலும் in all aspects you will win என்பது உண்மையான கருத்து. This is a candid revelation. நேர்மையான விஷயத்தை உங்களுக்கு சொல்கின்றேன். கேண்டிட் என்றால் நேர்மை. ஏனென்றால் சனி பகவான் நியாயம் நீதியின்படி உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். நீங்கள் செய்த பாவ புண்ணியத்திற்கேற்ப பூர்வ ஜென்ம புண்ணியம் பாவம் உங்களுக்கு தெரியுது தெரியலை, அதற்கும் அனுபவித்து விட்டீர்கள் என்பதுதான் உண்மை. இப்போது குடும்பத்திலே, உங்களுடைய குடும்பம் என்றால் உங்களுடைய வீட்டிற்குள்ளேயே அல்ல, கணவன் மனைவி குழந்தைகளுக்குள்ள அல்ல, மாமனார் மாமியார் சார்ந்த விஷயங்களில மிகப்பெரிய ஆர்குமெண்ட்ஸ், வம்பு வழக்கெல்லாம் எழும். ஆனால் சாதகமாக முடியும். சனி பகவான் உங்களை எல்லா நிலையிலும் காப்பார் என்று சொல்லிவிட்டேன். இதை மனதிலே வைத்து நேர்மையான விஷயங்கள், நல்ல முன்னேற்றங்கள் தரக்கூடிய விஷயங்கள், தொழில், மாணவர்களானால் வெற்றிக்கான வழி, கல்வியிலே மனம் செலுத்துங்க. மாணவர்கள் கவனம். சில நேரங்களிலே குரு பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்கும்போது கல்வியை லேசாக தாமதப்படுத்துவார். லேசாக தாமதம் என்பது நூறு மார்க் வர வேண்டிய இடத்துல எண்பது வந்தால் பரவாயில்லை. நீங்களே ஒரு அறுபது எடுப்பீர்கள் என்றால் அங்கு தேர்ச்சிக்கே தேவையான மதிப்பெண் வராமல் போனால் சிக்கல் வரும். ஆகையினாலே அங்கு மிக கவனமாக இருங்கள். நீங்கள் கேளிக்கைகளிலே ஈடுபடாது சற்று கவனத்தோடு இருங்கள். நீங்கள் எது தெளிவான பதில் என்று நினைக்கிறீர்களோ அது கூட தவறாக போகலாம். ஆகையினால் சற்று அங்கு கவனத்தோடு இருப்பது சிறப்பை தரும். சுகம் தரும் சதயச்சனி என்று மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். இருபத்தி ஏழு டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை சனி பகவான் சதயம், சதயம் என்றால் நூறு மருத்துவர்களுக்கு மேல் என்று அர்த்தம். ஆனால் ஒரு பழமொழி இருக்கிறது, too many cooks spoil the broth என்பார். அதாவது பல சமையல்காரர்கள் சேர்ந்து கஞ்சியை குழப்பி விட்டார்கள் என்று. குழம்பினால்தான் கஞ்சி, இருந்தாலும் அதை சரியாக சீராக வைக்கவில்லை. ஆகையினாலே நூறு பேருடைய அட்வைஸ் கேட்டீர்கள் என்றால் அந்த விஷயம் நன்றாக வருமோ நாசமாக போகுமோ என்ற அந்த மனக்குழப்பம் உங்களுக்கு வந்துவிடும். அப்ப அதன் பின்பு நூற்றி ஒரு ஒரு மருத்துவரிடம் செல்ல வேண்டும். மருத்துவர் என்றால் நான் உடல்நலை மட்டுமல்ல, பல விஷயங்களிலே உங்களை கடந்து அதிலிருந்து நன்மைக்கு செய்யக்கூடியவர் மருத்துவர். உங்களை குணப்படுத்துபவர்கள் மருத்துவர். அது உங்களுடைய குடும்பத்திலே உங்களுடைய குழந்தையாக இருக்கலாம், உங்களுடைய தாயாக இருக்கலாம், பக்க அக்கம் பக்கத்தில் உள்ள ஆட்கள் வந்து சொல்லக்கூடிய ஒரு சொல்லாக இருக்கிற ஆகையினாலே நல்லவற்றை கிரகித்துக் கொள்வதற்கு தயாராக இருங்கள். எப்போதும் பண்பட்ட ஆடையாக இருக்க வேண்டுமே தவிர பன்னாடையாக இருக்கக்கூடாது. நல்லவற்றையெல்லாம் கசி விட்டு விட்டு நல்லவற்றை அப்படியே பிடித்து வைத்திருந்தால் அதற்கு மதிப்பில்லை. நாம் நமக்கான விஷயங்களை நாம் பிடித்து வைத்துக் கொள்ள வேண்டும். மற்றவர்களுக்கு தேவையான விஷயங்களை நம் வழியாக செலுத்திவிட்டு, மகரம் இது மிக மிக முக்கியமான விஷயம், மற்றவர்களுக்கு தேவையான விஷயத்தை, நல்ல விஷயத்தை உங்கள் வழியாக கடத்திவிட்டு அவ தேவையற்ற விஷயங்களை பிடித்து வைத்திருந்தீர்கள் என்றால் சிக்கல் வரும். சனி பகவான் இந்த நிலையிலே அதைத்தான் சொல்கின்றார். ஆகையினாலே கஷ்டங்களை தகர்த்தெறியக்கூடிய கிரக நிலைகள் இருக்கிறது. நல்லவனாகவே இருங்கள், ஆனால் உங்களுக்கு முதலிலே பார்த்துக் கொள்ளுங்கள். Selfishness is the best attitude to grow yourself. நீங்கள் வளர்ந்தால்தான் மற்றவர்களை வளர்க்க முடியும். ஆகினால் நீங்கள் ஒரு உயரத்திற்கு வளர்ந்த பின்பு உங்களோடு ஓர் ஓரளவிற்கு குறைந்து இருப்பவர்களுக்கு, உதவி தேவைப்படுபவர்களுக்கு நீங்கள் உதவலாம். அது உங்களுடைய கைப்பணத்தில் பத்து சதவீதமாக இருக்கலாம். ஆகினாலே மிக கவனமாக இருங்கள். நன்றாற்றருள்ளும் தவறுண்டு அவரவர் பண்பறிந்து ஆற்றக்கடை. எவன் எவருக்கு உதவி செய்கிறீர்களோ அவன் அவர் உங்களுக்கு எதிரியாக வருங்காலங்களிலே மாறுவார் என்பதை மனதிலே நிறுத்தி செயல்படுங்கள். வெற்றி நிச்சயமா. சுப விரயங்கள் செய்யுங்கள். நிச்சயம் குடும்பத்திலே வீடு கட்ட வேண்டும், வீடு கட்டுங்கள். உங்களுடைய கையிலே நூறு ரூபாய் இருந்தால் ஆயிரம் ரூபாய்க்கு திட்டம் போடுபவர்கள் அல்ல மகரம், லட்சம் கோடிக்கு போடுபவர்கள். லட்சம் வந்துவிட்டால் உங்களை கேட்கவா வேண்டும், ஆனால் அது வெற்றி பெறும். அதுதான் மகரத்தின் அற்புதம். மகரம் மட்டும்தான் அப்படி செய்ய முடியும். தகரத்தை கையில் எடுத்து தங்கம் என்று சொல்லி அதை தங்கமாக மாற்றி காட்ட முடியும். இயற்கையிலே அதற்கு வழி உண்டு. கெமிஸ்ட்ரி கெமிஸ்ட்ரி என்று வேதியியல் வேதியியல் என்று சொல்வார்கள், அந்த வேதியியல் படித்தவர்களுக்கு தெரியும். தகரத்தை தங்கமாக்க வழி இருக்கிறதா? இருக்கிறது. இது பொய் அல்ல, நிஜம். ஆனால் அதை வைத்து ஏமாற்றுபவன் இருக்கிறான். ஆனால் அதற்கு பெருங்கலை கற்றிருக்க வேண்டும், வல்லமை அறிந்திருக்க வேண்டும். அந்த வல்லமை, அது போன்ற வல்லமை உங்களிடம் இருக்கிறது என்று சொல்ல வருகின்றேன். அதே போல் மறைந்திருக்கக்கூடிய விஷயங்கள், ஏனென்றால் அந்த அஷ்டம நிலை, உங்களுடைய அஷ்டம நிலை என்பது சிம்ம ராசி நிலை. சிம்ம ராசி சூரியனுடைய நிலையை சனி பார்க்கிறார். அந்த சிம்ம ராசியினுடைய அதிபதி சூரியன் வந்திருக்கக்கூடிய விருச்சிக ராசியிலே வந்து சனி பகவானுடைய பார்வை பிடியிலே லாக். அதாவது நான் சொல்லக்கூடிய அந்த சனி வக்கர நிவர்த்தி காலத்திலே. அது மட்டும் இல்லாமல் சிம்ம ராசிக்கு முன்பும் பின்பும் அசுப கிரகங்கள் இருக்கக்கூடிய நிலையில ஒன்று கேது சிம்மத்தை நோக்கி, செவ்வாய் சிம்மத்தை நோக்கி. ஆகினால் அஷ்டம நிலையினுடைய கஷ்டங்கள் லாக் ஆகிறது. கஷ்டங்கள் லாக் ஆகிறது என்றால் என்ன? இஷ்டப்படி நல்லவை வந்து சேர்வதற்கான வாய்ப்புகளை நீங்கள் முன்னெடுக்கும் போது அது மிகப்பெரிய வெற்றிகளை தரும். நீங்கள் செய்ய வேண்டியது என்ன? சாத்வீகமான முறைகளிலே மிக தைரியத்தோடு. ஏனென்றால் உங்கள் ராசியிலே உச்சம் பெறக்கூடிய செவ்வாய் ஏழாம் இடத்திலே சென்று நீச்சம் பெற்றிருக்கிறான். அப்படி என்றால் என்ன? உங்களுடைய வாழ்க்கை துணை ஏதேனும் ஒன்று இப்படியானால் அப்படி ஆயிடுமா, அப்படியானால் இப்படி ஆயிடுமா என்று பயப்படக்கூடிய ஒரு நிலை என்பது ஏற்படும். அப்படி இல்லாமல் நீங்கள் தைரியமாக நின்று செயல்படும் போது வரக்கூடிய வாழ்க்கை என்பது வளப்படுத்தக்கூடியதாக இருக்கும். செவ்வாய் உங்களுடைய ராசிநாதன் சனி பகவானுக்கு ஆறாம் இடத்திலே. இது என்பது சஷ்ட அஷ்டக யோகம் என்று சொல்வார்கள். ஒன்று கொடுத்தால் ஒன்று தடுக்கும், ஒன்று தடுத்தால் ஒன்று கொடுக்கும். இப்போது செவ்வாய் தடுக்க நினைக்கிறான், சனி கொடுக்க நினைக்கிறான், அற்புதங்களை கொடுப்பான். செவ்வாய் தடுக்க முடியாது, செவ்வாய் கொடுக்கத்தான் முடியும். ஏனென்றால் செவ்வாயினுடைய பார்வையும் உங்களுடைய பத்தாம் இடம் கர்மஸ்தானத்தில் இருக்கிறது, உங்கள் ராசியின் மீது இருக்கிறது, இரண்டாம் இடத்துல இருக்கிறது. ஆகையினாலே தொழிலிலே அற்புதமான நிலைகளிலே மறைந்திருக்கக்கூடிய, மண்ணில் மறைந்திருக்கக்கூடிய பொருட்களிலே வியாபாரம் என்றால் ஒரு கிரானைட். எனக்கு தெரிந்து ஒருவர் இருக்கிறார், கற்களை பொறுக்கியே விற்று மிகப்பெரிய தனவானாகிவிட்டார். அதே போல் மைனிங், பூமியை நோண்டி உள்ளிருப்பதை எடுத்து விற்பது, அதுதான் மைனிங். அது மட்டும் இல்லாமல் கண்ணுக்கு தெரியாமல் மறைந்திருக்கக்கூடிய சைபர் செக்யூரிட்டி, அது மட்டும் இல்லாமல் திரை மறைவு வேலைகளை செய்யக்கூடிய தொழில்களாக வைத்திருக்கக்கூடிய, எவன் என்ன செய்கிறான் என்று உளவு பார்த்து சொல்வது, சரியா, அண்டை அயலாரின் பொறாமையாக மாறக்கூடியவர்களாக இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் வெற்றி. ஆகையினாலே மிகப்பெரிய வெற்றி காத்திருக்கிறது. வெற்றி கஷ்டங்கள் தகர்த்தெறிந்தால் வெற்றிக்கான வழி துவங்கும். மனதை நிம்மதியாக வைத்திருங்கள், தன்னம்பிக்கையோடு வைத்திருங்கள். எப்போதுமே வெற்றி என்பது இருக்கிறது, நிச்சயமாக நல்லது என்பது இருக்கிறது, வெற்றிக்கான வழி அதிகமாக இருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள். மிக சுருங்கத்தான் சொல்லியிருக்கின்றேன், இது அரை சதவீதம் கூட அல்ல நான் சொல்லி இருப்பது. சனி நான் வக்ர நிவர்த்தியை சார்ந்து மிக அதிகமான கருத்துக்களை சொல்ல வேண்டும் என்றால் கதாகாலட்சியம் போன்று சென்று கொண்டே இருக்கும். ஆகையினால இது கதை அல்ல. ஏற்கனவே நடுவிலே சொன்னேன், these are candid revelations. உங்களுக்கு நேர்மையான கிரகங்கள் தரக்கூடிய அனுகூலங்களை பிரகத் பராசர ஹோரா சாஸ்திரா மற்றும் நம் சித்தர்கள் அருளிய வழியிலே நின்று இவற்றை கணித்தும் தொகுத்தும் என்னுடைய உள் உணர்வுகளின் அடிப்படையிலும் நான் பெற்ற கல்வியின் வழியிலும் உங்களுக்கு தருகின்றேன். அன்பு நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு ஆக்கமும் ஊக்கமும் தரும் என்று நீங்கள் உங்களுடைய உள் மனதில் நம்பினால் லைக் செய்யுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றும் உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் மகர ராசியில இருந்தால் அல்லது லக்னம் எதுவாக இருந்தும் மகரம் ராசியாக இருந்தால் அவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். ஏற்றம் என்பது எல்லா மகரத்திற்கும் பொதுவானது. அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.